கோவை காந்தி பார்க் பகுதியில் ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ காமாட்சி அம்மன், ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சொத்துக்களை மீட்பதற்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காந்தி பார்க் பகுதியில் நடைபெற்றது. தேவஸ்தானத்தின் பொறுப்பாளர்கள் இணைந்து ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தேவஸ்தானத்தின் பொறுப்பாளர் ஜலேந்திரன் கூறுகையில்.
வணக்கம். நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த ஆலய சொத்தை மீட்பதற்காக உணர்வுள்ள மக்கள் இந்த வீதியிலே போராடக்கூடிய நிலைமை இந்த கோயம் மாநகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாட்சியம்மன் தேவஸ்தானத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இடத்தை மீட்பதற்காக. ஒரு ஆலய சொத்தை மீட்பதற்கு நம்ம பல பேர் பார்த்திருக்கலாம். மாநகராட்சி இடம் மற்ற இடங்கள் எல்லாம் அரசாங்கம் எடுத்து அவங்க அவங்ககிட்ட கொடுக்குது, இல்ல அரசாங்கம் இடம் அவங்க எடுத்துக்குது. ஆனா ஒரு சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கல்வியினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலை இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விஸ்வேஸ்வரா பள்ளி, இந்த பள்ளியினுடைய இடம் சுமார் பத்தொன்பது சென்ட் நிலம் இந்த தேவஸ்தானத்துக்கு உட்பட்டது. சுமார் நாற்பத்தி ஏழு ஆண்டு காலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஐந்து ஆண்டு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக வெறும் ஐநூறு ரூபாய் வாடகை கொடுத்தது இன்றைக்கும் அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு, ஆக போகுது. ஆனா இன்னைக்கும் ஐநூறு ரூபாய் வாடகை கொடுக்குறாங்க. ஒரு நாற்பது சதவீதம் சதவீதம் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை படிக்க வைப்போம், கல்வி சேவைக்காக இந்த இடத்தை கொடுங்கள் என்று சொல்லி ஏமாற்றி வாங்கி இன்றைக்கு வரைக்கும் எந்த குழந்தைகளையும் படிக்க வைக்கவில்லை. இல்லாத ஒரு கொண்டு போய் நிறுத்தினா கூட லட்சக்கணக்கான ரூபாய் பணம் கேட்கக்கூடிய சூழ்நிலை இந்த பள்ளியிலே உள்ளது. ஆகையால் கீழ்கோர்ட்டில் நீதிமன்றத்தில் எங்களுக்கு தீர்ப்பாகியும் மறுபடியும் இந்த காலம் தாழ்த்ததற்காக மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை, உயர் நீதிமன்றத்தில் வழக்கை இழுவையில் கொண்டு போய் நிறுத்தி மீண்டும் ஐநூறு ரூபாய் கொடுத்து கொண்டிய நிலைமை. இது போராது என்று நம்ம நினைக்கல. இந்த இடத்தை முழுமையாக தேவஸ்தானம் ஒப்படைக்க வேண்டும். இல்லை என்றால் காலப்போக்கில் முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறோம் இந்த போராட்டத்தை. இது வீரியமாக தொடங்கி சுமார் ஒரு ஆயிரம் பேரை திரட்டி இந்த ஆலய இந்த சொத்தை மீட்பதற்காக இது ஒரு இது முதல் முயற்சி என்று நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம். ஆகையால் அவர்களே வந்து முன்வந்து இந்த ஆலயத்திற்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சொத்தை திரும்பி தேவஸ்தானத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சொல்வது போல நாற்பது சதவீதம் இந்த சமுதாயத்திற்காக கல்வி சேவை அளிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறோம். தேவஸ்தான சொத்து மீட்பு குழு சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், உடனடியாக இந்த சொத்தை தேவஸ்தானத்திற்கு அளிக்க வேண்டும் என்று அவர்களை தாழ்மையுடன் கூடி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டத்தில் தேவஸ்தான பொறுப்பாளர்கள் ராஜ்மோகன், ஜலேந்திரன், கனகசபாபதி, பொன்ராஜ், தேவராஜ், மாணிக்கவாசகம், ஜெயக்குமார், தண்டபாணி, பூபாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அடிக்காதே, அடிக்காதே, கோவில் சொத்தை கொள்ளையடிக்காதே, அடிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு. ஒரு குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடு. ஒன்றுபடு, ஒன்றுபடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆலயம் காக்க ஆர்ப்பாட்டம்,
ஆலயம் காக்க ஆர்ப்பாட்டம்.
ஆலய சொத்தினை காத்திட ஆர்ப்பாட்டம்.
ஆலய
சொத்தம் மீது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ஆலயம் காக்க போராட்டம்,
ஆலயம் காக்க போராட்டம்.
நியாயம் கோவில் சொத்துக்கு நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும். கோவில் சொத்துக்கு நியாயம் வேண்டும்.
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே.
விஸ்வகர்மாவே ஒன்றுபடு, ஒன்றுபடு,
ஒன்றுபடு, ஒன்றுபடு.
விஸ்வகர்மாவே ஒன்றுபடு,
விஸ்வகர்மாவே ஒன்றுபடு. நடத்தும் பேரிலே
கோடி கோடி கொள்ளையா,
கோடி கோடி கொள்ளையா.
பள்ளி நடத்தும் பேரிலே,
பள்ளி நடத்தும் பேரிலே
கோடி கோடி கொள்ளையா,
கோடி கோடி கொள்ளையா.
கோடி கோடி கொள்ளையடித்து,
கோடி கோடி கொள்ளையடித்து
சமுதாயத்தை ஏமாற்றாதே,
சமுதாயத்தை ஏமாற்றாதே,
சமுதாயத்தை ஏமாற்றாதே,
சமுதாயத்தை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே. பெரிய மனிதன் போர்வையில்,
பெரிய மனிதன் போர்வையில்
கோடி கோடி கொள்ளையா,
கோடி கோடி கொள்ளையா,
கோடி கோடி கொள்ளையா,
கோடி கோடி கொள்ளையா.
வெளியேறு, வெளியேறு, ஆலய சொத்தை விட்டு வெளியேறு,
ஆலய சொத்தை விட்டு வெளியேறு.
நீதிமன்றத்தை மதிக்கவில்லை,
நீதிமன்றத்தை மதிக்கவில்லை,
சமுதாயத்தை மதிக்கவில்லை,
சமுதாயத்தை மதிக்கவில்லை.
குலநாசம், குலநாசம்,
குலநாசம், குலநாசம்.
சிவன் சொத்து குலநாசம்,
சிவன் சொத்து குலநாசம்.
சிவன் சொத்து இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.